எனக்கு வேலை செய்யவே பிடிக்கவே இல்லை, யாரை பார்த்தாலும் ரொம்ப எரிச்சலா இருக்கு, ரொம்ப கோவமா வருது, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, ரொம்ப என்சைட்டியா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். நான் சொல்ற இந்த ரெமெடியை வந்து நீங்க பயன்படுத்தினா கண்டிப்பா நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. நீங்க இப்படி ஃபீல் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்க பாடியில வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல் வந்து அதிகமா சுரக்கிறதுனால நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்றீங்க. ரொம்ப என்சைட்டியா, ரொம்ப டிப்ரெஷனா, எந்த வேலையுமே உங்களுக்கு செய்ய தோணவே தோணாது, யாரை பார்த்தாலும் கோவம் அதிகமா வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த கார்டிசோலை வந்து நீங்க உங்க பாடியில ரெடியூஸ் பண்றதுக்கு நான் சொல்ற இந்த ரெமெடியை வந்து பயன்படுத்தி பாருங்க. இந்த ரெமெடிக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு பொருட்கள் தாங்க. எப்பவுமே நம்ம வீட்டுல அவைலபிளா இருக்கக்கூடிய ஈஸியான பொருட்களை பத்தி தான் நான் எப்பவுமே வந்து சொல்வேன். ஸோ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிரீன் ஏலக்காய், அதாவது வந்து கிரீன் கார்டமம் வந்து 50 கிராம் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அதே 50 கிராம் வந்து நீங்க பிளாக் பெப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் மற்றும் பிளாக் பெப்பர் இது ரெண்டையுமே வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா மிக்சியில போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி அது ஒரு பாட்டில்ல வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஏர்லி மார்னிங், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 1 hour before, tea coffee இதெல்லாம் குடிக்கிறதுக்கு 1 hour before வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு நீங்க 20 இயர்ஸ்க்கு மேல இருக்கீங்கன்னா ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதுல வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்க அந்த பவுடர் வாயில போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வந்து குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 1 hour கழிச்சு நீங்க வந்து டீ காஃபி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் இதில் எது இது வந்து 12 ஹவர்ஸ் வந்து நல்லாவே வந்து ஒர்க் பண்ணும். நீங்க வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏலக்காய் வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்க பாடியில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோலை வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ணும். இது வந்து உங்க மைண்டை வந்து காமாகவும் உங்களை வந்து ரிலாக்ஸேஷனாகவும் வந்து வச்சுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பெப்பர்ல இருக்கக்கூடிய பெப் காம்பவுண்ட் வந்து உங்க பிரைன்ல இருக்கக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டரான டோபமைன் அண்ட் செரோட்டோனின் வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இது நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணும். டோபமைன் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இமீடியட்லி வந்து பிளஷர் கொடுக்கக்கூடியது, மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடியது. அதனால நீங்க வந்து ரொம்ப சந்தோஷமா உங்க வேலைகள் எல்லாம் சுறுசுறுப்பா வந்து செஞ்சு முடிப்பீங்க. உங்க வேலை செய்யற இடத்துல, உங்க ஆபீஸ்ல உங்க பாஸ் சிடு சிடுன்னு பேசினா கூட உங்களுக்கு வந்து கோவமே வராது, நம்ம பாஸ் தானே அப்படின்னு தோணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து செரட்டோனியன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு எமோஷனல் ஸ்டெபிலிட்டி வந்து கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு நல்ல தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். நீங்க வந்து நல்லா தூங்கி ஏந்தாலே உங்க பாடி வந்து நல்லா ஹீல் ஆகும். ஸோ நீங்க மார்னிங் ஏந்ததுக்கு அப்புறமா ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ரொம்ப சந்தோஷமா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்க வேலைகளை வந்து சுறுசுறுப்பா வந்து செஞ்சு முடிப்பீங்க. ஸோ கண்டிப்பா நான் சொல்ற இந்த ரெமெடியை வந்து பயன்படுத்தி பாருங்க. செயற்கையான மருந்துகளை பயன்படுத்தி நம்ம உடம்ப கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக கடவுள் கொடுத்த இயற்கையான இந்த பொருட்கள், அதாவது பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து இயற்கை பொருட்களுமே கடவுள் வந்து மனுஷனுடைய உடம்ப வந்து ஹீல் பண்ணக்கூடிய தன்மை வந்து அதுல வச்சிருக்கான். அதுல காடோட பிளெஸ்ஸிங் இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை வந்து பயன்படுத்தி எப்பவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நேச்சுரலான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய channel strength of the life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.